தைரியஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்துக்கு ரிபேஸில் வர்றதுனால கிட்டத்தட்ட ஏழு தேதி வரைக்கும் தான் கொஞ்சம், அதாவதுன்றது வந்து அந்த புதன் ஆதித்ய யோகத்தினால வளர்ச்சி அது வேற விதமாக இருக்கும். பதிமூணு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முழுமையான வளர்ச்சி இது வேற விதமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் இடையில அந்த ஆறு நாள் தான் உங்களுக்கு நல்லா இல்லை, சரிங்களா? அதாவது ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் நல்லா இல்லை. மேற்கொண்டு உங்களுக்கு முதல் ஏழு தேதி, பிறகு பதிமூணுலேருந்து முப்பது தேதி, இது ரெண்டுமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்க போகுதுங்க. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் தான் வண்டி எடுக்கிறது, கார் எடுக்கிறது, இடம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, அதாவது வெளிநாடு வெளி மாநிலம் போகிறது, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து ரொம்ப நாளாக நடக்கலைன்னா அது இப்போ கைக்குடி வர்றது வர்றது இந்த மாதிரி நாட்களில் தான் கண்டிப்பாக நமக்கு அமையும், சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து சுக்கிரன் பாருங்க, ரெண்டாவது ரெண்டாவது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், அப்பா ஜாதகனுக்கு ஏற்பட்ட சங்கடம், அப்பா பையனுக்கு ஜாதகனுக்கு ஏற்பட்ட சங்கடம், குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பமெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சால்வ் ஆகும். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில் செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த கார்த்திகை மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷவனுக்கு ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி அப்படின்னா பெண்ணு ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுக்கு ஆதிக்கம் கொடுக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி தான். மேக்சிமம் பாருங்க, ஒரு பெண் வந்து நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க, ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க, மேல் பதவியில் இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, அதாவது ஒரு பெண்ணு ரொம்ப டேலண்டாக இருக்காங்க. அது விளையாட்டுத்துறையோ கலைத்துறையோ இல்லை சினிமா துறையோ இல்லை எந்த துறையில் இருந்தாலும் ஒரு பெண்ணு வந்து ரொம்ப ஆதிக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கன்னி ராசி தான் இருக்கும். ஏன்னா மேக்சிமம் கன்னி அப்படின்னா ஒரு பெண்ணுன்னு சொல்லுவாங்க, பெண்ணுக்குரிய ராசி இந்த கன்னி ராசி தான். அப்படியாப்பட்ட அந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அடிச்சது ஜாக்பாட்டுன்னு சொல்ற மாதிரி இந்த மாதம் மிக அற்புதமாக இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. எனக்கு தெரிஞ்சு இப்பன்னு சொல்கிறத விட இதுக்கு மேலே ஒரு சில குறுகிய மா ஒரு ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு மாதங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கிறார். அதனுடைய ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன், நீங்கள் கவனமாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான், கல்விக்கு அதிபதி புதன் பகவான். ஒருத்தர் எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ பேசணும், அவங்க புத்திசாலித்தனமாக எப்படி நடந்துக்கணும், இது எல்லாமே நிர்ணயிக்கிறது யாருன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தான். அவர் தான் ஞானக்காரகன். அப்போ அந்த புதன் பகவான் பொதுவாக எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது டிகிரியில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து இரநூத்தி பத்தொம்போது டிகிரியில் விருச்சக ராசியில் அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சனியுடைய சாரம் வாங்கி இப்போ வந்து நட்பாக உக்காந்துருக்கிறாரு. அப்படி உக்காந்துருக்கக்கூடிய உங்கள் ராசியாதிபதி புதன் சாதாரணமாக உட்காரல, சூரியனோட இணைஞ்சு உட்காந்துருக்கிறார். அதாவது ராஜகிரகம் சொல்லக்கூடிய சூரியனோட சேர்ந்து உட்காந்துருக்கிறார். சூரியன் புதன் இது ரெண்டு மட்டும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்ததுன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? புதன் ஆதித்ய யோக ஜாதகம்னு சொல்கிறோம். அப்போ ஜாதகத்தில் போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்த்தீங்கன்னா, அம்மா உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம், ஐயா உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. யோக ஜாதகம்னா என்ன? சூரியனும் புதனும் இணையும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அந்த யோகம் இந்த கார்த்திகை மாதம் ஏழு தேதி வரைக்கும் அந்த யோகம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அந்த ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் புதனும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஏழாம் தேதி வரைக்கும் புதன் விருச்சிக ராசியில் இருப்பார். அதுக்கு மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னா திரும்பி வக்கரத்தில் பின்னாடி துலா ராசிக்கு வராரு. அப்போ துலா ராசிக்கு வரும்போது இப்போ தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. ரெண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தனஸ்தானம்னா என்ன? நாலு காசு சேமித்து வைக்கிற இடம், அதுதான் தனஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வீட்டில் ஏதாவது பொன் பொருள் ஆபரணம் இருக்குமா, நாலு காசு மிச்சமாகுமா, பொதுவாக அந்த வீட்டில் செல்வம் சேருமா அப்படின்னா ரெண்டாம் இடம் தான் பார்க்கணும். அந்த ரெண்டாம் இடத்துக்கு தான் உங்கள் ராசியாதிபதி புதன் வராரு. அப்படி வந்துட்டாருன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும், ஏன்னா வக்கரத்தில் இருப்பார், பதிமூணாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகுது. அப்போ பதிமூணாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாலு காசு மிச்சமாகும். வெளியில் கொடுத்த காசு வரும், வச்சிருக்கிற நகை திரும்பி வாங்கலாம். அந்த நிமிஷத்தில் அதாவது பொண்ணும் பொருளும் உங்களை தேடி வரும். பதிமூணு தேதிக்கு மேலே புதன் வந்து தனஸ்தானத்துக்கு வராரு. தனம், காசு, பணம் உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். ரெண்டாவது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், அப்பா ஜாதகனுக்கு ஏற்பட்ட சங்கடம், அப்பா பையனுக்கு ஜாதகனுக்கு ஏற்பட்ட சங்கடம், குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பமெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சால்வ் ஆகும். தைரியஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்துக்கு ரிபேஸில் வர்றதுனால கிட்டத்தட்ட ஏழு தேதி வரைக்கும் தான் கொஞ்சம், அதாவதுன்றது வந்து அந்த புதன் ஆதித்ய யோகத்தினால வளர்ச்சி அது வேற விதமாக இருக்கும். பதிமூணு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா முழுமையான வளர்ச்சி இது வேற விதமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் இடையில அந்த ஆறு நாள் தான் உங்களுக்கு நல்லா இல்லை, சரிங்களா? அதாவது ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் நல்லா இல்லை. மேற்கொண்டு உங்களுக்கு முதல் ஏழு தேதி, பிறகு பதிமூணுலேருந்து முப்பது தேதி, இது ரெண்டுமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்க போகுதுங்க. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் தான் வண்டி எடுக்கிறது, கார் எடுக்கிறது, இடம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, அதாவது வெளிநாடு வெளி மாநிலம் போகிறது, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து ரொம்ப நாளாக நடக்கலைன்னா அது இப்போ கைக்குடி வர்றது வர்றது இந்த மாதிரி நாட்களில் தான் கண்டிப்பாக நமக்கு அமையும், சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து சுக்கிரன் பாருங்க, ரெண்டாவது வீட்டிலே இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறது பத்து தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா பத்து தேதி வரைக்கும் சுக்கிரன் பாருங்க, அவர் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார், ரெண்டாவது வீட்டிலே உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்த காலம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டுன்னா கடன் பிரச்சனை, குழப்பம், மொத்தத்தில் இந்த பண விஷயத்தில் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சரியாகும், பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி நிமிஷத்தில் தான் நம்ம சொன்னேன், வண்டி வாகனம் வாங்குறவங்களுக்கு மாற்றுறது, வீட்டுக்கு தேவையான அந்த ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, ஏன்னா இது எல்லாமே கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வலுக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்மளை தேடி வரும். மற்ற டைம் நாம் தேடி போனால் கூட கிடைக்காது. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த கார்த்திகை பத்து தேதிக்குள்ளார சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களை தேடி வரும். அதே வந்து நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து, இல்லை கல்யாணம் ஆனா நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனைவிக்கு வேலை வாய்ப்பில் மாற்றங்கள் கொடுப்பார், சரிங்களா? பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ தைரியஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார். இது அதை விட இன்னும் ரொம்ப ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா விருச்சிக ராசிக்கு அதிபதி விருச்சிகத்திலே உட்காந்துருக்கிறார் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும். அப்போ இருபத்தோராம் தேதி வரைக்கும் இன்னைக்கு செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்ததுனால மனசுக்குள்ளார நிறைய டேலண்ட் வச்சுருப்பீங்க. அதாவது இது செய்யலாமா, அது செய்யலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமான்னு. ஆனால் மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்துருப்பீங்க, அவங்க காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்கும். ஆனால் உங்கள் காரியம் மட்டும் டிலே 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 தள்ளி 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 போயிருக்கும். அந்த காரியமெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறதுனால, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது எல்லாமே நம்ம நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கணும். திசா புத்தி நல்லா இருக்கான்னு பாருங்க. மற்ற கிரகங்கள் வந்து நல்ல இடத்துல உட்காந்து பார்வை பார்க்குறான்னு பாருங்க. ஏன்னா நம்ம ஜாதகம் கெட்டு போய் நம்ம என்னதான் பொது பலன்களை பார்த்துட்டு நடக்க நடக்கும்னு எதிர்பார்த்தா எப்படிங்க? ஜாதகம் நல்லா இருக்குதா முதல்ல ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும், அதாவது கலஸ்தரஸ்தானம்னா திருமணத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு எப்பயுமே அதிபதி யாருன்னா குரு தான். இப்போ உங்களுக்கு குரு எங்கே இருக்கிறாருன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம். பொதுவாக பாருங்க, ஒரு மனுஷனுக்கு காசு பணம் இல்லாமல் உட்காந்துருப்போம். திடீர்னு பாருங்க ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம், ஒரு இடம் மண்மனை பார்த்துருவோம், ஒரு சுபகாரி தேடி வந்துடும், ஒரு நல்லது கைக்கூடி வரும். நினச்சி கூட பார்க்கலைங்க, ஏதோ அந்த கடவுள் அந்த பிரார்த்தம் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், அதாவது திருமணத்துக்கு கலஸ்தரத்துக்கு அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் கார்த்திகை இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் அதாவது பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல இருக்க வேண்டிய குரு பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். அப்போ அந்த பத்து நாள் மட்டும் கொஞ்சம் வேலை வாய்ப்பில் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு உபதிரை தேடிக்காதீங்க. கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம், தனிச்சு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். முதல் இருபது நாள் அட்டகாசமான ஒரு வாய்ப்பு, சரிங்களா? சாதிக்க பிறந்த உங்களுக்குன்னே இந்த மாதம் பிறந்த மாதிரி இருக்கும். அந்த இருபது நாள் குரு உங்களுக்கு சூப்பராக வேலை செய்வார். ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ சனி பகவான் கண்டக சனியை பார்க்குறாரு. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி. ஆனால் கண்டக சனி நடந்தவங்களுக்கு இப்போ பொதுவாகவே அதாவது ஒரு எட்டு ராசிக்காரங்களுக்குன்னு சொல்லலாம். மேச ராசிக்கு விரைய சனி, மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா ஜீவன சனி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசிக்காரங்களுக்கு பாத சனி, மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி. இந்த எட்டு ராசிக்காரங்களுக்குமே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சிரமம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். கிட்டத்தட்ட இது எப்போ இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து கண்டக சனி பிடிச்சது. அப்போ இந்த எட்டு ஒன்பது மாத காலமாகவே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்படி இருந்தவர் இப்போ சனி பகவான் வக்கரமானார். இந்த இடப்பட்ட காலத்தில் கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. இப்போ மீண்டும் சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. அப்படி திரும்பும்போது எப்போ இந்த கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்படி சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தலைக்கு வர்றது தலப்பா கூட போகட்டும் அப்படின்ற மாதிரி சுப விரயம் ஏதோ ஒன்று பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏதோ தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். அதை விட்டுட்டு கடன் வாங்கி நம்ம ஏன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, அதே சமயத்தில் மன ஏதோ ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம செய்ய நினச்சாலும் அது நம்ம செய்ய முடியாது இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுக்கு மேலே உங்களுக்கு சனி வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால ஒரு சில விஷயங்கள் கவனமாக செயல்படுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கெட்டது எதுன்னு பார்த்தா கண்டக சனி. சனியுடைய தாக்கம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா தைரியஸ்தானத்தில் இருக்கிறார்களே சூரியன். பொதுவாகவே ராஜகிரகன் சொல்லக்கூடிய சூரியன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கார்த்திகை ஒன்றுலேருந்து முப்பது வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார். ஏதோ ஒரு வகையில் சில உறவுகளால் பார்த்தா உங்களுக்கு மறைமுகமான சில அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? அதனால் என்ன தேவை என்ன தேவையில்லைன்றதை முதல்ல தெரிஞ்சு அதைக்கு அதை தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரின்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.